ச்சே, சார்ட்ட நீ எப்படி பேசுறது, அவர் முகத்துல எப்படி நம்ம முழிக்க போறோம்? ச்சே, நம்மளாவது ஒரு வார்த்தை பூமாரிட்ட கேட்டிருக்க வேண்டியது இல்ல, நம்ம மேல உள்ள தப்பு தான். ஷோ, நமக்கு சார் எவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இந்த நிலைமைக்கு வந்து நிக்கணும்னா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அவர் மட்டும்தான், அவர் மட்டும்தான் காரணம். அவர் ஆசைப்பட்டதை நிறைவேற்ற முடியாம போச்சே. சார்ட்ட நம்ம எப்படி பேச? ஷோ கடவுளே, ச்சே, இப்படிலாம் நடக்கும்னு நினைச்சே பார்க்கலையே. பாவம் மேடம் அன்னைக்கு வீட்டுக்குள்ள வந்தோடனே மருமக மருமக மருமகன் வாய் நந்தாப்புல கூப்பிட்டாங்களே. ச்சே கடவுளே, அவங்கள ஏமாத்தின மாதிரி ஆயிட்டேன். என்ன நினைச்சிருப்பாங்க? அவங்க இருக்கிற வசதிக்கு நம்ம வீட்டுல இருந்து பொண்ணு எடுக்கணும்னு அவங்களுக்கு நான் தலையெழுத்தா? ஏதோ நம்ம குடும்பத்தை பிடிச்சிருக்கு, நம்மளோட பழக்க வழக்கங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்லி தானே வந்தாங்க. வந்தவங்களை இப்படி ஏமாத்தின மாதிரி ஆக்கிட்டோமே. கடவுளே, அந்த பையனுக்கு சீக்கிரமே நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் முடிச்சிருட்டு. இல்ல சார் பாவம் டிப்ரெஷன்ல ஆயிடுவாரு.
அப்பா மகேஷ் சார் போன் எதுவும் போட்டாரா? பொண்ணு பாத்துட்டு போனதோட சரி, நிச்சயம்னா நாள் குறிக்க சொல்லிட்டு போனாங்க. நல்ல ஒரு ஜோசி இருக்காரு, அவர் அவர்கிட்ட தான் போய் சரவணனுக்கும் நல்லா குடிச்சோம். நாளைக்கு போமாப்பா, நிச்சயம் கல்யாணத்துக்குலாம் நாளை குடிச்சிட்டு வந்துருவோம். என் தங்கச்சி கொடுத்து வச்சவாப்பா. இப்படிலாம் நமக்கு ஒரு சம்மந்தம் வரும்னு நம்ம கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டோம். அவளுக்கு நல்ல லக்கு தான்ப்பா. எப்படியோ நம்ம தங்கச்சி நல்லபடியா நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கணும். அதுதான் அதான் எனக்கு வேணும். நான் வேண்டாத தெய்வம் இல்ல.
என்னப்பா நான் சொல்ல, அது நடக்காதுப்பா, அந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. இந்தா உன் தங்கச்சிக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டா. அம்மாவும் போன் போட்டு அங்க பேசிட்டா, அவளுக்கு பிடிக்கல, இப்போ கல்யாணம் பண்ணி கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னு. அதான் இருந்து யோசிச்சுட்டு இருக்கேன், சார் முகத்துல நீ எப்படி முடிக்க போறேன், எப்படி சார்ட்ட பேச போறேன் அப்படின்னு. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்க மாதிரி.
என்னப்பா என்ன சொல்லிங்க நீங்க? என்னப்பா பூமாரியா? பூமாரி இப்படி சொல்லியிருக்கவே மாட்டல. பூமாட்ட கேட்டெடுத்து சமைச்சதுக்கு அப்புறம் தானே உங்களே நம்ம வர சொன்னோம். என்னப்பா இப்படி சொல்லிங்க?
இல்லப்பா, பூமாரி சம்மதத்தை கேட்டுட்டு தான் அவளை வர சொன்னோம்னு நம்ம நினைச்சோம். ஆனா உங்க அம்மா இருக்கல, அவளுக்கு எப்படியாவது நல்ல சம்மந்தம் வந்திருக்கு, நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு கொடுத்துடணும்ட்டு அவள்கிட்ட கேட்காமலே மாப்பிள்ளைய வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டா போல. அவ அன்னைக்கு எதுவும் வாய் திறக்காம இருந்துட்டு இன்னைக்கு காலையில வந்து என்கிட்ட அழுறா, அப்பா எனக்கு அந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, நான் படிக்கணும் அப்படின்னு. நான் என்ன செய்ய முடியும் சொல்லு? அதான் போனை காமாட்சிட்டே கொடுத்துட்டேன். அவங்களும் காலையில இருந்து ரெண்டு மூணு மட்டும் போன் போட்டாங்க, மருமகிட்ட பேசணும் பேசணும்ட்டு. நான் என்ன சொல்ல முடியும் சொல்லு? அதான் காமாட்சிட்டே கொடுத்து உனக்கு என்ன பேச தோணுதோ பேசி தொலை அப்படின்னு போனை கொடுத்துட்டு போயிட்டேன். என்ன பேசுனாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்னப்பா இப்ப என்ன நடந்துட்டு? அம்மா எதுவும் பேசிருக்காது, நீங்க சும்மா இருங்க. நாளைக்கு போய் நாளை குறிச்சு நல்ல நாளா பார்த்து சீக்கிரமா கல்யாணத்தை வச்சிருவோம். இதை விட நல்ல சம்மந்தம் நம்ம தங்கச்சிக்கு அமைவா போகுது. அம்மா எதுவும் பேசிருக்க மாட்டாங்க, நீங்க வருத்தப்படாதீங்கப்பா.
அந்த கழுதைய அன்னைக்கே உன்ட்ட படிக்க வைக்காத படிக்க வைக்காதன்னு சொன்னனோ சொன்னானே பாரு. நம்ம அப்பாட்டே போய் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லியிருக்கேன்னா அவளுக்கு அப்ப எம்புட்டு ஏறி இருக்குது. ஆஹ் இதெல்லாம் நல்லதா எனக்கு படல. எல்லாம் படிக்க வச்ச திமிரு திமிரு புடிச்சு ஆடுது. அதெல்லாம் இல்லப்பா, அவ விருப்பத்தான் கேட்டு கல்யாணம் முடிக்கணும்னு என்ன இருக்குது? நல்ல இடம், நம்ம ஒன்னும் எங்கிட்டோ தெரியாத இடத்துல ஒண்ணும் தள்ளலையே. நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, தெரிஞ்சவங்க, வசதி வாய்ப்பா இருக்காங்க. பையனும் தங்கமான பையன், அழகுல குறைவா அறிவுல குறைவா அதெல்லாம் இல்லப்பா. அந்த பையனுக்கு தான் நம்ம பூ மாதிரியே கொடுத்தாகணும். அவளுக்கு பிடிக்காம எப்படிடா கல்யாணத்தை முடிக்க முடியும்? நல்லாவா இருக்கும்?
சரிப்படாதுப்பா. கல்யாணங்கிறது அவங்க ஆயுசுக்கும் வாழ்ற வாழ்க்கை. ஒருத்தர் ஒருத்தர் புடிச்சு நல்லா இருந்தா தான் நமக்கும் சந்தோஷமா இருக்கும். ஏதோ வேண்டாம் வெறுப்பா கட்டி கொடுத்துக்கிட்டு அந்த பிள்ளை போய் அங்கிட்டு நிம்மதியா இல்லாட்டா நம்ம இங்க நிம்மதியா இருக்க முடியுமா என்ன? என்னப்பா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? என்ன உங்களுக்கு என்ன விருப்பத்தை கேட்டா வீட்டுல கல்யாணம் முடிச்சிருப்பாங்க, இல்ல அம்மாட்ட விருப்பம் கேட்டு கல்யாணம் முடிச்சிருப்பாங்களா? இல்ல இல்ல, இதெல்லாம் இப்ப புதுசா வந்தது. எல்லாம் படிக்க போய் இந்த திமிரு ஏறி எல்லாம் தெரியுதுங்க. நம்ம தங்கச்சிக்கு எதுனாலும் நம்ம நம்ம பண்ணி வைக்கிறதுதான்ப்பா. நல்லது தானே பண்ணி வைக்க போவோம். நீங்க பேசுங்க பூமாரிட்ட. நீங்க பேசினா கண்டிப்பா அவ கேப்பா. புரிய விதத்துல பேசுங்கப்பா. நான் பேசினா அடிச்சே போடுவேன் அவளை. அதனால பேசி புரிய வைங்க. அங்க ஒண்ணும் அம்மா பேசியிருக்க மாட்டாங்க. கல்யாணத்தை சீக்கிரம் காதும் காதும் வச்சு முடிக்கிற மாதிரி பாப்போம்.
என்னப்பா பூமாரி எப்படி சொன்னா? என்னால நம்பவே முடியலையே. அன்னைக்கு கூட உங்க கூட வந்து பாத்துட்டு வீடு அப்படி இருக்கு இப்படி இருக்கு, வீடு முழுக்க ஏசி போட்டிருக்காங்க, எல்லாரும் நல்ல தங்க குணம் தங்கமான குணமா இருக்காங்க அப்படி இப்படின்னு பேசுனா இன்னைக்கு என்னப்பா இப்படி சொல்ற? நான் நான் வேணா பூமாரிட்ட பேசுறேன்ப்பா.
இல்லப்பா, எனக்கு சார் நினைச்சா ரொம்ப கவலையா இருக்கு. சார் எனக்கு எவ்வளவு தூரம் உதவி இருப்பாரு தெரியுமா? எப்படி நல்லா சாப்பிடாம இருந்திருப்பேன் தெரியுமா? அவர் கேரியில கொண்டு வர அவருக்கு கொண்டு வர சாப்பாடை எனக்கு கொடுத்துருக்காரு. அப்படி ஒரு தங்கமான மனுஷன். அவருக்கு போய் நம்ம இப்படி பண்ணிட்டோமேன்னு எனக்கு குத்த உணர்வா இருக்கு. மனசே சரியில்லப்பா. ஆமா, உன்னதான் தேடிட்டு இருந்தேன். ஆமா, அவதான் அறிவு கிட்ட சொன்னான்னா நீ என்ன போன் போட்டு எதுவும் பேசுனியா வச்சியா?
ஆமாடா சரவணா, நான் போன் எதுவும் போடல, அவங்க தான் போன் போட்டாங்க. மருமகள்கிட்ட கொடுங்கன்னாரு. நான் இன்னும் அவள்கிட்ட போட்டு என்ன பேச, அவ காலேஜுக்கு போயிருக்கா சாரு, வீட்டுல எப்படி நிலவரம், அவளுக்கு இப்ப கல்யாணம் வேணாமா அப்படின்னு சொல்லிட்டேன். அவரு ரொம்ப வருத்தப்பட்டார். நல்ல வேளை இப்ப மாதிரி சொன்னீங்களாம்மா, கல்யாணத்துக்கு நாள் குறிச்சதுக்கு அப்புறம் சொல்லாம சரி ரொம்ப நல்லதுமா அப்படின்ட்டு வச்சுட்டார். எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நல்ல ஒரு மனுஷன், இந்த பிள்ளைகிட்ட கேட்காம இறங்கிட்டோமேன்னு எனக்கு ரொம்ப வருத்தம்பா.
நல்லா தான் ரெண்டு பேரும் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. உம் என்னன்னு நான் சொல்ல, அவள்கிட்ட கேட்டுதான் கல்யாணத்தை நடத்தணும்னு என்னமா இருக்குது? இதுதான் மாப்பிள்ள, கல்யாணம் உன் கூட தான், நீ உன் கூட தான் கடைசி வரை நீ இருந்தாகணும் அப்படின்ட்டு சொல்லி கல்யாணத்தை முடிப்பேலா? என்னமோ பெரிய மத்தவ மாதிரி அவள்கிட்ட இது கேட்டுட்டு இருக்கீங்க சம்மதம். இருங்க, நான் உள்ள போய் நாலு செவில்ல இழுக்கப்ப தன்னால வருவா ஓடிக்கிட்டு. அப்பா நான் நீ சொல்றவங்களே கெட்டுங்க கெட்டுங்கன்ட்டு என்ன நினைச்சிட்டு இருக்காவா? ஆஹ் சின்ன பிள்ளையாச்சும் சின்ன பிள்ளையாச்சும் செல்லம் கொடுத்தா ரொம்ப ஓரத்தான் போயிட்டு இருக்கா.
என்னம்மா நீங்க போன் வந்தாலும் அவ காலேஜ் போயிருக்கா அப்படின்னு நல்ல விதமா பேசிட்டு வச்சிருக்க வேண்டியதுதானே? எங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டதுக்கு அப்புறம் நீங்க சொல்லிருக்கலாமேம்மா, எதுக்கு அவசரப்பட்டீங்க?
நான் என்னடா செய்யட்டும், அப்பா ஒரு பக்கம் வயிறாரு, அந்த கழுதை என்ன ஆடு ஆடுன்னு ஆடுது, நான் என்ன செய்ய சொல்லு, அதான் சொல்லுது சொல்லிரும் அப்படின்ட்டு சொல்லிட்டேன்.
இங்க பாருங்கப்பா, அந்த பையனுக்கும் நம்ம பூமாரிக்கும் தான் கல்யாணம். இது யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. இந்த கல்யாணத்தை எப்படி நடத்தணும்னு எனக்கு தெரியும். நீங்க அவ பேச்ச கட்டு ஆடாம என் பக்கத்துல நின்னுங்க, அது போதும். அப்பா, ஆனா யோசிச்சு பாருனே, நம்ம தங்கச்சி இப்படி ஒரு நல்ல சம்பந்தம் அமையுமா என்ன? நம்ம ஊரே எடுத்துக்க, படிச்சவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. நூறு குடும்பம் இருக்குன்னா அதுல அஞ்சு குடும்பம் தான் படிப்பறிவே இருக்கு. தொண்ணூத்தி அஞ்சு குடும்பத்துக்கு படிப்பே இல்ல. அவளை வேற படிக்க வச்சிருக்க. அவளுக்கு படிப்புக்கு ஈக்குவலா ஒருத்தனை கல்யாணம் பண்ணி வைக்க வேணாம்.
இவன் எதுல குறைவு? அழகு இல்லையா, அறிவு இல்லையா, அந்தஸ்து இல்லையா, நல்ல குடும்பம் வேற. நம்ம அப்பா நம்ம கிட்ட வந்து இருக்காருன்னா முக்கிய காரணம் அவருதான். கிட்டத்தட்ட நமக்கு அவரு கடவுள் மாதிரி. ஆஹ் அவரே வந்து கேட்டு வீட்டை வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. இப்போ அவரை அவமதிச்ச மாதிரி பண்ணிட்டே இல்ல. ஏய் பூமாரி, இந்த வாரி, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவளுக்கு பேச்சுக்கு மதிச்சுட்டு இருக்கீங்க. இவ பேச்ச சும்மா இரு சரவணா, எதுக்கும் நம்ம அவளை கட்டாயப்படுத்தக்கூடாது. பொம்பளை பிள்ளடா, வீட்டுல இருக்கிறது தான் நல்லா இருப்பாங்க. போற இடம் எப்படி இருக்குன்னு யாருக்கு தெரியும்? ஆனா ஊனா இதே சொல்லிருங்க. கொஞ்ச நாள் முன்னாடி அம்மா சொல்லிட்டு இருந்து இப்ப நீங்க ஆரம்பிச்சிட்டீங்களோ? எப்பா போற இடம் நல்லா இருக்கணும் தானப்பா நான் புலம்புதேன், புரியலையா உங்களுக்கு? ஏனே இவங்க ரெண்டு பேரும் இப்படியே சொல்லிட்டு இருக்கட்டு நீ என்ன சொல்லுத? கிளம்பு, நாளைக்கு அந்த சார் வீட்டுக்கு போவோம். போய் சாரு வாங்க, நல்ல ஆஹ் ஜோசியரை பார்த்து நாளை குறிச்சிட்டு வருவோம். நிச்சயத்துக்கும் கல்யாணத்துக்கும் சீக்கிரம் கல்யாணத்தை வைப்போம். ஒரு பத்து நாள்ல நிச்சயத்தை வச்சுக்கிட்டு பத்து இருபது நாள் கேப்ல கல்யாணத்தை வைப்போம் அப்படின்ட்டு பேசிட்டு வருவோம். இதை விட நல்ல வாழ்க்கை நம்ம தங்கச்சிக்கு அமையவே அமையாது. நாளை போட்டு கடத்திட்டு இருக்க வேணாம். சரி சரவணா, கோவப்படாத, என்ன நடக்குன்னு பாக்கலாம். பொறு, அவசரப்படாதப்பா. இந்த பாருங்கப்பா, நான் சொன்ன மாதிரி அண்ணன் வரலன்னா கூட சரி, நாளைக்கு நான் போறேன். போய் என்ன எது கேட்டுட்டு வரேன். இல்லையா போன் நம்பரை கொடுங்க, நான் பேசிக்கிறேன். சும்மா இவெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு அவளை போட்டு பேசிக்கிட்டு வயசு போகுதா வருதா? பொறு சரவணா, பொறு, ரெண்டு நாள் பொறு. சார் போனதும் போடுதாரா என்ன ஏதுன்ட்டு பாப்போம். பூமாரிட்ட நான் பேசுறேன், அதுக்கப்புறம் மீதி உள்ள விஷயத்த பாத்துக்கலாம். கோவப்படாத.
என்ன வெளியே ரொம்ப சத்தம் கேக்குது? பூமாரி கதையா இருக்கும். இந்த புள்ள நம்மள மாட்டி விடாம இருந்தா சரிதான். பெசாட்டு நம்ம இவர்கிட்ட பேசினா என்ன? என்ன இவருக்கும் என்ன, நம்ம விரும்பித்தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவர்கிட்ட போய் நம்ம சொல்லி பார்க்கலாமே. டாக்டரும் என்ன நல்ல வேலை, நல்ல குடும்பம், ஒரே ஊர் வேற, சம்மதிக்காம இருக்க போறாங்க. சரி அத்தான் வரட்டும், எதுக்கும் பேசி பார்ப்போம். சரி சரி கோவப்படாத விடு. என்ன செய்ய, அவ படிக்கணும்னு ஆசைப்படுறா.
இல்ல என்ன படிக்க போறா, என்னத்த படிக்க போறான்ட்டு வீட்டுல இருக்க ஒரு மாதிரியா இருக்கு, போர் அடிக்குது, அதனாலதானே காலேஜ்ல கொண்டு சேர்த்தா. ஆஹ் சரி நல்ல வாழ்க்கை வருதுன்னா வேண்டான்ட்டு இப்படியே சொல்லுவாங்க. பாவம் அப்பா அம்மா எப்படி வாடி கிடக்குது தெரியுமா? அவளை எங்க பார்த்தேன்ட்டு வையன் செவுல்லே நாளும் கொடுத்துலான்ட்டு எனக்கு தோணுது. இல்ல பொன்னி, நீயே யோசிச்சு பாரு, இதை விட நல்ல வாழ்க்கை இவளுக்கு அமையவா போகுது. ஆஹ்
சரிதான், கோவப்படாத, கூல் டவுன். ஒருவேளை அவ யாரையாவது விரும்பிட்டு இருக்காளோ என்னமோ, காலேஜுக்கெல்லாம் போறல்ல, சொல்ல பயப்படுதாளோ என்னமோ.
என்ன யாரு விரும்புதாளா? ஆஹ் என்ன உன்ட எதுவும் சொன்னாளா? சொல்லாம இப்படி பேச மாட்டியே. விரும்பிடுவாளாக்கும்? இல்ல விரும்பித்தான் பாக்கட்டுமே, எவன்ட்டு பாக்குதே நானும் அத. காலேஜுக்கு படிக்கத்தே அனுப்பியிருக்கு, கல்யாணம் பண்ணிட்டு வர்றதுக்கு அனுப்பல. என்ன ஏன் நீ இப்படிலாம் பேச மாட்டியே? ஏதாவது உன்ட்ட சொன்னாளா? இந்த பார் பொன்னி, எது வேணாலும் சொல்லு, பல்ல பேத்து போடுவேன் உங்களுக்கு. வீட்டுல எப்படி பாத்துட்டு இருக்கோம், வேணான்ட்டு சொல்லுவாளாக்கும்.
சரிதான், அவ யாரையாவது விரும்பி இருந்தா என்ன செய்வ? அவங்களுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவியா?
அடியே என்ன பைத்தியம் கீத்தியம் முறிச்சிருச்சா என்ன உனக்கு? ஒழுங்கா இருந்துக்க. என் தங்கச்சியெல்லாம் அப்படிலாம் கிடையாது. நாங்களா பார்த்து யார கல்யாணம் பண்ண சொல்லுதமோ அவங்களுக்கு தான் அவ கல்யாணம் பண்ணுவாளே தவிர அவ விருப்பத்துக்கு அந்த மாதிரி முடிவெடுக்கிற பிள்ளைலாம் அவ கிடையாது. எனக்கு தெரியாது என் தங்கச்சியை பத்தி. என்ன கொஞ்சம் வாய் பேசுவா அம்புட்டுத்தியான், மத்தபடி அந்த அளவுக்கு ஒன்னும் அறிவு கிடையாது. அப்படி நாங்க வழக்கம் இல்ல.
என்ன அப்படி வளர்க்கலையா? என்னத்தான் பேசுற நீ? ஏன் இது அவன் மனசு சம்பந்த விஷயம். ஒருத்தங்களை பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்கா இல்லையா சொல்லு? உனக்கு இப்போ என்னை பிடிச்சிருந்தா தானே என்ன கல்யாணம் பண்ண சம்மதிச்ச. இதுவே என்னை பிடிக்கலன்னா கல்யாணம் பண்ண சம்மதிச்சிருப்ப? அது மாதிரி அவளுக்கும் மனசுக்குள்ள என்ன இருக்கோ ஏது இருக்கோ யாருக்கு தெரியும்? கூப்பிட்டுதான் ஒரு தினம் பேசி பாரேன்.
என் தங்கச்சிக்கு மனசுல எதுவும் இருக்காது. எனக்கு தெரியும் என் தங்கச்சியை பத்தி. அப்படிப்பட்ட பிள்ளை அவ கிடையாது. நீ பெசாட்டு அவளை உசுப்பத்தி விடாம இருந்தா சரிதான். அப்படியே மனசுல எதுவும் இருந்தாலும் நடக்க போறது இல்ல. எங்க வீட்டுல யார பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவோமோ அவளை பார்த்து அவ கல்யாணம் பண்ணி ஆகணும்.
என்னத்தான் இப்படி பேசுற? நீ பேசுறது சரியே இல்லையே. உனக்கு ஒரு ரூல்ஸு, அவளுக்கு ஒரு ரூல்ஸா?
இந்த பாரு பொன்னி, உன்னைய நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னா நீ அடுத்தவ கிடையாது, நம்ம சொந்தத்துக்குள்ள, சரியா? அதுவும் இல்லாம உனக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சின்ன வயசுல இருந்தே அவங்க பேசிக்கிட்டது. நம்ம கதை வேற, பூமாரி கதை வேற. அவள்கிட்ட எதையும் சொல்லி மனசை உழப்பி விட்டுறாத.
ஆமா, உழப்புதாங்க மனச. இல்லாட்டா அது பச்சை குழந்தை பேரு, எதுவும் தெரியாது.
இந்த பாருமா பொன்னி, நீ நினைச்சா கண்டிப்பா முடியும். பூமாரிட்ட எப்படியாவது பைய பேசு. எங்க அப்பா இங்க வர்றதுக்கு ஒரே காரணம் அந்த மகேஷ்குமார் சார் தான். அவருக்கு அந்தஸ்து ஸ்டேட்டஸ் எல்லாம் விட்டுட்டு நம்ம வீட்டுல வந்து பொண்ணு எடுக்கணும்னு என்ன இருக்கு சொல்லு? அவர் நினைச்சா எத்தனையோ பணக்கார வீட்டுல கல்யாணத்தை பண்ணிக்கலாம். ஆனா அப்படிலாம் இல்ல, குடும்பத்தை மதிச்சு நம்ம வீட்டுக்கு வந்தாரு. நம்மளும் அவருக்கு மதிப்பு கொடுக்க வேணாம். அங்க போனா பூமாரி கண்டிப்பா நல்லா இருப்பா எனக்கு தோணுது மனசுக்கு. நீ தான் அவள்கிட்ட பேசி எடுத்து எப்படியாவது அவன் மனசை மாத்தி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிற.
ஐயையோ, என்னாலெல்லாம் முடியாதுப்பா. நீங்களாச்சும் உங்க தங்கச்சியாச்சு, நீங்களே பேசிக்கோங்க. என்னையும் இழுத்து விடாதீங்க தயவு செஞ்சு.
சரி சரி, நீ ஒண்ணும் பேசணும் அந்த அவசியம் இல்ல. உன் வீட்டுல எப்படின்னா நீ பேசாம இருப்பியா என்ன? நாத்தனா தானே, எப்படி போனா உனக்கு என்ன? நானே பேசிக்கிறேன் என் தங்கச்சிட்ட. என்ன செவுள்ள ரெண்டு விட்டா தன்னால வலிவுக்கு வர போறா. எனக்கு தெரியாது என் தங்கச்சியை பத்தி. நீ உன் வேலையை பாருமா.
என்னத்தா பொசுக்குன்னு நீ இப்படி பேசிட்ட? ஏதோ அடுத்தால பேசின மாதிரி. என்ன உன் வீடு என் வீடுன்ட்டு நான் என்னைக்கும் அப்படி நினைச்சதில்ல. இது கல்யாண விஷயம்தான், யாரையும் நம்ம கட்டாயப்படுத்த முடியாது. அதான் என்ன முடியாதுன்னு சொன்னேன். ஆனா என்னை நீ தப்பா எடுத்துக்கிட்டே இல்ல?
உன்னை தப்பாவே எடுத்துக்கல பொன்னி, ரொம்ப நல்ல விதமா தான் எடுத்துக்கிட்டேன். என்ன மத்த நேரம்லாம் ரெண்டு பேரும் குசு குசுக்குன்ட்டு பேசிட்டு இருக்கியே, அங்கிட்டு போறது என்ன இங்கிட்டு போறது என்னன்னு இருக்கியே. ஒரு நல்ல விஷயம், ஒரு கல்யாண காரியமா நீ யாரு? ஆஹ் அவளுக்கு அவள்கிட்ட நீ பேச வேணாம், அவளுக்கு அண்ணி நீ, அவளுக்கு நல்ல புத்திமதி சொல்லி சொல்லி கல்யாணத்தை முடி, நல்ல பிள்ளை இல்ல அப்படின்னு பேச வேணாம். அதெல்லாம் பேச மாட்டே நீ. நீ பரவாயில்ல, அதான் நான் சொன்னது சரிதான். உன் வீடு வேற என் வீடு வேறதான், நீ அப்படிதான் நினைக்க.
ஆமா, நான் அப்படிதான் நினைக்கேன். போதுமா? என்னன்னு நினைக்கணும்னு நினைச்சுக்கிடுங்க. என் நாத்தனா நல்லா இருந்தா சந்தோஷப்படக்கூடிய மொத ஆளு நான் தான். அதை புரிஞ்சுக்கிடுங்க சரியா? சரி, என்னன்னு நினைச்சுக்கோங்க. எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. நீங்களாச்சும் உங்க தங்கச்சியாச்சு. இனி என்கிட்ட இதை பத்தி பேச வராதீங்க.